அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பயம் அறியாதவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எல்லோருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி பார்க்க போறோம். ரிஷபம் ராசிக்காரங்களின் குணங்கள், அவங்க சந்தித்த தடைகள், இந்த கிரக பெயர்ச்சியால அவங்களுக்கு கிடைக்க உள்ள நன்மைகளை பத்தி நம்ம விரிவா பார்க்க போறோம். குறிப்பா திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பிரச்சனை, வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் குறித்து விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. ரிஷபம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிங்க, திறமையானவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க. இவங்க எந்த வேலையையும் ஒழுக்கமாக செய்யக்கூடியவங்க. இவங்க கற்பனை மற்றும் கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒரே இடத்துல சேர்றதுனால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இது ஒரு முக்கியமான தருணம். இந்த கிரகங்களின் சேர்க்கை கடகம் ராசியை பார்க்குது. இது ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வருது. இதனால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கடந்த இரண்டு மாதங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்க திருமண தடை, கல்வி, வேலையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் சண்டை, நண்பர்கள் கூட்டாளிகளுடன் பிரச்சனை, வருமான இழப்பு, மருத்துவ செலவு போன்ற பல தடைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனா ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்க ஆசை இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு. கடன் பிரச்சனைகள் தீரும். வீடு, இடம், வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்குங்க. கமிஷன், வியாபாரம், ஐடி துறை, வங்கித்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறவங்க, மருத்துவர்கள், கலைத்துறையினர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமா இருக்கும். பெண்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகள் பெரிய அளவுல சாதிக்க போறாங்க. அடுத்ததாக நம்மளோட ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்மளோட ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க, குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்க கூடியவங்க. இவங்களுக்கு வருமானம் பெருக போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகுது. தொழில சாதிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்மளோட ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்க போகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாசமானவங்க, அன்பானவங்க, கலைகள்ல திறமையானவங்க. இவங்களுக்கு கலைத்துறை, கல்வி, கற்பனை சார்ந்த துறைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடு, இடம், வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதமா இருக்க போகுது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க, இவங்க ஒழுக்கமானவங்க. இவங்களுக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரொம்ப நாளாவே உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயங்களுக்காக ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நடக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க.
ரிஷபம் ராசி பசுவின் வடிவத்தை அடிப்படையாக கொண்டதுங்க. சிவபெருமானுக்கு நந்தி எவ்வளவு முக்கியமோ அதே போல ரிஷபம் ராசிக்காரங்க அமைதியும் பொறுமையையும் பக்தியையும் கொண்டவங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் தேவர்கள் வெற்றி பெற பிரம்மன் நிதானம், ஆசரம், பொறுமை போன்ற குணங்களை வலியுறுத்தினா. இதுவே ரிஷபம் ராசியுடைய அடையாளமாக இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உழைப்பு, நிலைத்தன்மை, பொறுமை, அன்புக்கு அடையாளமாக இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவாக அழகானவங்களா இருப்பாங்க. சுவையான உணவுகளை விரும்புவாங்க. வசதியான வாழ்க்கையை அனுபவிக்க ஆசைப்படுவாங்க. சுகபோக வாழ்க்கைக்கு அதிக பணம் செலவழிப்பாங்க. பிடிவாத குணம் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்களின் ஆலோசனைகளை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆடம்பர வாழ்க்கையில மூழ்கி சில தீய பழக்கங்களுக்கு அடிமையாக வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் பாசத்துக்காக உயிரை கூட இவங்க கொடுப்பாங்க. குடும்பம், நண்பர்கள் மீது சமமான பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா துரோகம் நேர்ந்தா மனதளவுல வேதனைப்படுவாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க. ஏன்னா இது உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. குறிப்பா தலைவலி, தூக்கமின்மை, மன சங்கடங்கள், பதற்றத்தை உருவாக்கும். பண வரவு இருந்தாலும் அது கையில தங்காதுங்க. மேற்கு திசையில படுப்பதால சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். கெட்ட பழக்கங்கள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கிழக்கு திசையில படுத்தா அதிகாரம், புகழ் கிடைக்கும். ஆனா பிடிவாத குணம், குடும்பத்துல சண்டை, டைவர்ஸ் வர செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க வடக்கு திசையில படுத்து தூங்குனா கல்வி அறிவு, நல்ல நினைவாற்றல் உண்டாகுங்க. தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். செல்வம் பெருகும். தொழில் விருத்தி அடையும். மன அமைதி, குடும்ப சந்தோஷமெல்லாம் அதிகரிக்குங்க. தெற்கு திசையில படுத்து தூங்கும்போது பணம் சேர்வதுடன் நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுங்க. வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. மனைவி, சகோதரி மற்றும் தாய் வழி உறவுகளால் செல்வம் மற்றும் நல்ல சந்ததிகள் கிடைக்குங்க. தந்தை வழி உறவுகள், பங்காளிகள், அண்ணன் தம்பி வகையில் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.